வணக்கம். நேற்று எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட்டியிருந்தார். அந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவோடு தான் சொல்லியிருந்தார். அதனால் எல்லா மாவட்ட செயலாளரும் கலந்துக்கிட்டாங்க. அது சரி, எடப்பாடி பழனிசாமி ஏதோ முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறாரு ஆலோசனைங்கிறதுல கண்டிப்பாக வந்து இப்போ ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு தான் மாவட்ட செயலாளர் போனாங்க. அந்த எதிர்பார்ப்பை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. சரி, ஏதோ ஒரு துட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அது எதையுமே பேசலை. தேர்தல் கூட்டணியை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கூட்டணி அமைச்சுக்கிறேன், நீங்கள் வந்து தேர்தலில் களப்பணியில் இறங்கி வேலை பாருங்கள், பூத் கமிட்டி அமைங்க. நிறைய இடங்களில் பூத் கமிட்டியே இல்லை. என்னப்பா தேர்தல் வரப்போது இப்போ போய் பூத் கமிட்டி அமைங்க அப்படிங்கிறீங்க, இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம்லாம் எல்லாத்துக்குமே வந்துடுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சி அதிகாரத்தில் திமுக இருக்குது, திமுக மேலே மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதனால் அந்த அதிருப்திகளை வந்து நமக்கு சாதகமாக பயன்படுத்துங்க, அதை ஓட்டாக மாற்றுங்க, அதிமுகவுக்கு ஓட்டாக மாற்றி நீங்கள் களப்பணியாற்றினா தான் அதிமுக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. உங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து தலைமை செய்யும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி உத்தரவாதம் கொடுத்துருக்கிறார். எப்படி என்ன தலைமை என்ன செய்யும்? உத்தரவாதம் கொடுக்குறதோட சரி, தலைமை ஏதாவது செஞ்சுருக்கணும்ல. இப்போ திமுகவில் வந்து மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, சொத்து வரி உயர்ந்துருச்சு. இதை வீடு வீடாக போய் ஆதாரத்தோட சொல்லணும். விடியாச்சு உங்கள் வீட்டு பில்லே சாட்சி அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக், ஒரு பஞ்சு டைலாக் வேறு எழுதி கொடுத்தாச்சு. இந்த பஞ்சு டைலாக்கை சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் மின்சாரம் விலை ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பில்லை எடுக்கிறதுக்கே ஒவ்வொரு வீட்லேயும் இருபது நிமிஷம் ஆகுது. இப்படி இருபது நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிற ஒரு இடத்துல உட்காந்துட்டு எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும்? அவ்வளோ பொறுமையாக கேட்குற அளவுக்கு அந்த வீட்டில் யாருமே இல்லை, மக்களும் இல்லை. சரிங்க நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோதானங்க. மின்சார விலை ஏறிடுச்சா, சொத்து வரி ஏறிடுச்சா, சரிங்க நாங்கள் பார்த்துக்குறோங்க. திமுக வந்து ஆட்சியில் வந்து ரொம்ப சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, அவ்வளோதானே, சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்படி சொல்கிறத வந்து கேட்க முடியுதா அப்படின்னா கேட்க முடியல. இப்போ மாவட்ட செயலர்கள் எல்லாமே இறங்கி செயல்படுறாங்க, இல்லை மாவட்ட செயலர் கீழே இருக்க நிர்வாகிகளை வந்து அனுப்பிச்சு செய்ய பேச விட்றாங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒன்றுமே புரியல. அதுதான் வந்து இப்போ சென்னைக்கு ஆர்கே நகரில் வந்து ஒரு பூங்கா கட்டப்பட்டு இருக்கு, அதில் வந்து தரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு வீடியோ கூட வைரல் ஆச்சு. வட மாவட்ட வட சென்னை மாவட்ட செயலாளர் ராஜேஷ் போய் அதெல்லாம் வீடியோ எடுத்தார். அதெல்லாம் இடித்து பார்க்குறாரு, உடச்சி பார்க்குறாரு, இது கம்பியெல்லாம் பிச்சு பார்க்குறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அவ்வளோதான். தரத்தோடு கட்டுறாங்களா தரம் இல்லாமல் கட்டுறாங்களா அதெல்லாம் முக்கியம் கிடையாது. கட்டி கொடுத்துட்டாங்கல்ல, பொதுமக்கள் பயன்படுத்தி விட்டாங்கல்ல, அடுத்த ஆட்சிக்கு வந்தோன்னா அதை சரிப்படுத்தணும்னு சொல்லி அதே அளவுக்கு ஒரு டெண்டரை விடுவாங்க. அது எல்லா ஆட்சியுமே பண்ணுறது தான். இப்போ வட மாவட்ட செயலாளர் ராஜேஷ் வந்து அவர் பாட்டுக்கு போய் இடித்து அதை வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்களை விட்டோன்னே, சரி இப்போ திமுக வந்து என்ன அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? அவங்க என்ன செஞ்சாங்க, பொது சொத்தை சேதப்படுத்தினவன் ஒரு வழக்கை ஒன்று போட்டு விட்டாங்க. வழக்கை போட்டு விட்டா அவர் வந்து ராஜேஷ் இந்த மாதிரி வழக்கு திமுக போடுன்னு யோசிச்சாரா? இது மக்கள் மத்தியில் பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும், திமுக அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், இது மாதிரி ராஜேஷ் போல் செயல்படுங்கயா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் அப்படின்னு பார்த்தா வழக்கை போட்டு மனுஷனை போட்டு அல்லாட விட்டாங்க ராஜேஷை. இதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இருக்குமா? எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டன அறிக்கையை கூட விடலை. அப்போ வந்து மாவட்ட செயலர்லாம் என்ன யோசிப்பாங்க? ஒரு தலைமையில் இருக்கிற தலைநகர் பகுதியில் இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளருக்கு, அதிமுக மாவட்ட செயலாளருக்கு இவ்வளோ தூரம் வந்து ஒரு பூங்காவை ஒரு தரம் இல்லாமல் கட்டியிருக்காங்கன்னு சொல்லி அதை வந்து வீடியோ எடுத்து அப்படி போட்டதுக்கு திமுக வழக்கு போட்டிருக்கேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டன அறிக்கை விட்டாரா? அது விடலை. இப்படி தான் எல்லா மாவட்டத்துலேயும் நடக்கும். கண்டிப்பாக வந்து திமுகக்கு எதிராக பேசினாங்களோ நட இது பண்ணாலோ கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை இருக்கும். சரி, நம்ம வழக்குக்கு பயந்து திமுக யாரும் எதிர்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும்ல. இப்போ இந்த வழக்கு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலர்கள் எல்லாம் யோசிப்பாங்கல்ல. இப்போ எடப்பாடி எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த வழக்கு போட்டிருந்தா கண்டிப்பாக அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் எங்கே நடந்துச்சோ அந்த சம்பவம் நடந்துச்சோ அதே இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு ஆளே இல்லையே. அங்கே ராஜேஷ் வந்து துணிஞ்சு செயல்பட்டார், நமக்கு தலைமை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சாரு, சப்போர்ட்டே பண்ணலையே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து மக்களை தேடி ஒரு பயணத்தை போய் நாங்கள் போய் மக்கள்கிட்ட போய் திமுக அரசு மேலே வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியும்? ஒன்றுமே முடியாது. அதே போல் வந்து இந்த மாவட்ட செயலர் கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட எல்லாம் பெருசாக பேச விரும்பலை. அவங்க நேராக வேலுமணிகிட்ட போய் தான் பேசியிருக்காங்க. இங்கே பாருங்க, தேமுதிகவாது கூட்டணிகளை கொண்டு வாங்க, நமக்கு தேமுதிக மிக முக்கியங்க, தேமுதிகவுக்கு நீங்கள் அசால்ட்டாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ஒரு சதவீத வாக்குகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி, நிறையா வாக்கு சதவீதம் இருக்குங்க அவங்களுக்கும், அவங்களோட இணைஞ்சு பணியாற்றுறதுக்கு நம்மளால் சுலபமாக முடியுங்க, நீங்கள் தேமுதிக கூட்டணிகளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வேலுமணிகிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்குற மாதிரி பேசியிருக்காங்க. ஐயோ, நான் பொதுச்செயலாளர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான், அவர்கிட்ட போய் பேசுங்க. ஏன்னா அவர் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, அவர் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாரு, நீங்கள் சொல்லுங்கண்ணே, நீங்கள் போய் பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேமுதிக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுல சிக்கல் இருக்குப்பா, அவங்க பதினாலு தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு கேட்குறாங்க, நம்மளால் அவ்வளோ கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க. சரி, தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பிரேமலதாவுக்கு அவ்வளோ ஒன்றும் நெருக்கடிலாம் கிடையாது. அவங்க இப்போ வந்து இறங்கி வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகள் வந்து அவங்களுக்கு இருந்தாலே போதும். ஒரு இருபத்தி ஒம்பது எம்எல்ஏக்களோட கட்சி பதவியில் எதிர்கட்சி தலைவராக இருந்தவங்க இப்போ ஒரு எட்டு எம்எல்ஏக்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக முன்னாள் எம்எல்ஏக்களாக இருந்தவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வேணும், குறிப்பாக முன்னாள் எம்எல்ஏக்களாக இருந்தவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு பிரேமலதா யோசிக்கிறாங்க. குறிப்பாக சேலம் மோகன்ராஜ், விருகம்பாக்கம் பார்த்தசாரதி, விழுப்புரம் வெங்கடேசன், எழும்பூர் நல்லதம்பி, கெங்கவல்லி சுப்பா இப்படின்னு சொல்லி கட்சியில் சிலர் இப்போ தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சீட்டு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா யோசிக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு நிதிக்காக பார்த்திங்கன்னா அடிக்கடி செலவு பண்ணுற அவைத்தலைவர் தருமபுரி இளங்கோவனுக்கு சீட்டு தரணும். அதே போல் திருவள்ளூர் மாவட்ட செயலர் கிருஷ்ணமூர்த்திக்கு செலவு த சீட்டு கொடுக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் இப்போ வெற்றி பெற்று போட்டி போட்ட தொகுதி ரிஷிவந்தியம், அதில் வந்து பிரேமலதா போட்டி போட போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு சீட்டு வேணும். இப்படி எட்டு சீட்டு இருந்தால் போதும் அப்படின்னு இப்போ இறங்கி வந்திருக்கிறாங்க. இந்த எட்டு சீட்டு கொடுக்க திமுக தயாராக இருக்குது ஒரு ராஜ்யசபா சீட்டோட. இப்போ வந்து அவங்க எந்த சைடு கூட்டணி வைப்பாங்க? இந்த சைடு இவங்க எட்டு சீட்டுக்கு பத்து சீட்டு தரேன்னு சொன்னால் பத்து சீட்டுக்கு வந்து இவங்களோட கூட்டணி வைப்பாங்களா, இல்லை அங்கே போய் கூட்டணி வைப்பாங்களா பிரேமலதா? அவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. சரி, நம்ம வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம கொஞ்சம் கால் ஊனிட்டோம்னா அடுத்தடுத்த தேர்தலில் நம்ம வலுவாக வந்து கூட்டணி பேச முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த எட்டு தொகுதிகளை தான் கேட்குறாங்க. அது திமுக தரதுக்கு தயாராகிடுச்சு. அப்படிங்கும்போது இவங்க ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி சம்மந்தமான பேச்சுவார்த்தையை பேச போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அப்புறம் இந்த மாவட்ட செயலர் கூட்டம்லாம் முடிஞ்சா அப்படியே வந்து செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறத பற்றி பேசுனாங்க. செய்தியாளர்களும் சும்மா இருக்கிறது இல்லை இல்லை அவங்க போட்டு ஏதாவது ஒரு கேள்வியை போட்டு குடஞ்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் கேட்குறாங்க, என்னங்க விஜய் உங்கள் போகிற போக்கில் உங்களை ஊழல் கட்சின்னு சொல்லி விட்டு போயிட்டாரு, ஊழல் சக்தின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னா பயங்கரமான கோவம் எடப்பாடி பழனிசாமிக்கு. கரூர் சம்பவம் நடந்துச்சுல்ல, நாற்பத்தோரு நாள் நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, எத்தனை நாள்? எழுபத்தி ரெண்டு நாள் ஒரு கட்சி தலைவர் வெளியவே இருந்தார், ம இது பண்ணவே இல்லை, ம மக்களை வந்து சந்திக்கலை, என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பேசலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்ன தெரியும் அவருக்கு? என்ன தெரியும் ஊழல் கட்சியா நல்ல கட்சியா அப்படின்னு தெரியுமா? அரசியல்னா என்னன்னு தெரியுமா அவருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு யார் காரணம்னு சொல்லி சட்டமன்றத்துலேருந்து வெளிநடப்பு செஞ்சது யார்? விஜய்க்கு அன்னைக்கு ஆதரவாக நின்றது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே. எதுக்காக நின்றீங்க? எடப்பாடி நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். அன்னைக்கு ஏன் விஜயை வந்து நேரடியாகவே வந்து ஆதரிச்சிங்க? அன்னைக்கு திமுக மேலே குற்றச்சாட்டு சொன்னீங்க, திமுக தான் காரணம், சரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொன்னீங்க. இன்னைக்கு வந்து அப்படியே மாற்றி நீங்கள் விஜய் மேலே தான் கா தவறு இருக்குது, விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன காரணம் உங்களுக்கு? என்ன, விஜய் கூட்டணிக்கு வந்துருவார், நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கார், அந்த நெருக்கடியில் வந்து அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னம்னா, ஆதரித்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்து அவர் நம்மளுக்கு கூட்டணிக்குள்ளே வந்துடுவார். கூட்டணிக்குள்ளே வந்து ஒரு அறுபது எழுபது தொகுதியை கொடுக்கலாம், கொடுத்துட்டு நம்ம வந்து திரும்பவும் முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனால் விஜய் வந்து அப்படி ஏற்றுக்கல. விஜய் ஏற்றுக்கல அப்படிங்கும்போது அவருக்கு வந்து இப்போ கடுப்பாயிருச்சு, விஜய் மேலே எதிர்ப்பாயிருச்சு. விஜயும் அதிமுகவை முதல் விமர்சனம் பண்ணலை, திமுக மட்டும் விமர்சனம் பண்ணார். ஆஹா, திமுக விமர்சனம் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் நமக்கு சப்போர்ட்டாக வந்துட்டாரியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ விஜய் வந்து என்ன நினச்சாரு, அதிமுகலாம் ஒரு கட்சியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் திமுக டிவிகே அப்படிங்கிற மாதிரி தான் பேசினார். இப்போ வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பயங்கரமான இதாயிருச்சு. இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் விஜய்க்குமே சண்டை வந்துருச்சு. இப்போ இப்போ எடப்பாடி பழனிசாமி விஜய் விமர்சனம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி நேரடியாக விமர்சனம் பண்ணுறாரு. விஜய்க்கெல்லாம் அரசியலே தெரியாதுங்க. அவருக்கெல்லாம் என்னங்க அரசியல் தெரியும்? நாங்களாம் அரசியலில் பழந்தண்ணி கொட்டப்பட்டவங்க. ஊழலை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது? அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? ஒரு கட்சியோட தலைவர் எப்படி இருக்கணும்னு தெரியுமா? நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டு எழுபத்தி ரெண்டு நாள் கழித்து வந்து பேசுகிறாரு அப்படின்னா அவரெல்லாம் வந்து நிவாரணம் கொடுத்தாரு. அவருக்கு வந்து அவர் கும்பலில் வந்தாங்க, நெருக்கடியில் மாட்டிக்கிட்டாங்க, மூச்சுத்திணறல் ஏற்பட்டுச்சு, ஒவ்வொரு குடும்பத்தையும் வர வச்சார். வர வச்சு பேசுகிறதெல்லாம் தமிழ்நாட்டு சரித்திரத்திலே கிடையாதுங்க. முத முதல்ல விஜய் தான் பனையூருக்கு வந்து, பனையூர் பண்ணையார் அவர் வந்து என்ன செஞ்சார், நேராக அங்கே வர சொல்லி அவர் வீட்டில் வச்சு அந்த குடும்பத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லி நிவாரணம் கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து ச நல்லதா? நேரடியாக வீட்டுக்குள்ளே போகணும். அதாங்க நாங்கள் நம்ம வழக்கம், பரம்பரை பரம்பரையாக நம்ம அதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எப்படிங்க இவர் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கேட்டார். சரி, அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கும்போது, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கும்போது விஜயை ஏற்றுக்குவாங்களா, இவரை ஏற்றுக்குவாங்களா, எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா, என்டிஏ கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில நடந்துச்சு. அந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கன்னு அமித்ஷா சொல்லிட்டாரு. அந்த கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லிட்டாரு. அதிமுக ஆட்சி அமைக்குன்னு சொல்லிட்டாரு. முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தான் இருப்பார் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாரு. அதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாதா? இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னம்னா விஜய்க்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா தெரியாதா? அமித்ஷா முன்னணியில் பேசும்போதே இதெல்லாம் தெரிஞ்சிருக்கல. அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லவே இல்லையே. என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொன்னார். அதான் அதிமுக ஆட்சி அமைக்கும்னு அவரை சொல்ல, என்டிஏ ஆட்சி தான் அமைக்கும்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசினார். அண்ணாமலையும் பேச வச்சாங்க. மற்றபடிலாம் வேறு யாருமே அமித்ஷாலாம் சொன்ன மாதிரி தெரியல. பிரதமர் மோடி இப்போ சமீபத்தில் மதுராந்தகத்தில் வந்து பேசும்போது கூட எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. இப்படி வந்து இருக்கும்போது எப்படி வந்து விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் கூட்டணிக்குள்ள வரணும்னா விஜய் முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்டார்ல அப்படின்னா அதிமுகவோட கட்சி தலைமை யார்? எடப்பாடி பழனிசாமி. இப்போது அவர் வந்து என்ன சொல்லணும்? அவர் தானே சொல்லணும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை ஏற்றுக்கிட்டு விஜய் கூட்டணிக்குள்ள வரான் தான் வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அமித்ஷா சொன்னார் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு. அமித்ஷா சொன்ன பிறகு விஜய்க்கு என்ன இருக்குது? விஜய் எப்படி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணுறது? இவருக்கு வந்து அவரை வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு எழுபத்தி ரெண்டு நாள் கழித்து ஒரு கட்சியோட தலைவர் அப்படிங்கிறவருக்கு வந்து பார்க்குற பேசுகிறாரு அப்படிங்கும்போது என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. இவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர் தலைமையில் இருக்கிற பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு நபர் அமித்ஷா சொல்லிட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து அசிங்கம் இல்லையா? இதில் வந்து அரசியலில் நாங்கள் பழம் தண்ணி கொட்டை போட்டவங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்னே தெரியல. எப்படி இதை வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்கிறது தெரியல. எங்களை வந்து ஊழல் கட்சிங்கிறாரு. யார் ஊழல் கட்சி, யார் ஊழல்வாதி அப்படிங்கிறது போக போக தெரியும். நாங்கள்லாம் வந்து அவர் வந்து ஜெயலலிதா வந்து விஜய் ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்கிறது? அவர் ஜெயலலிதா ரோல் மாடலாக வச்சுருக்காங்க. செங்கோட்டையனை வந்து அந்த கட்சியிலேருந்து எடுத்து அதிமுகலேருந்து தான் எடுத்து அவர் கட்சிக்கு கொண்டு போயிருக்கிறாரு. அது வந்து ஊழல்வாதி இல்லையா அவர்? அப்போ ஊழல் கட்சியிலேருந்து வந்தவர் வந்து ஊழல்வாதி இல்லாமல் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் கேட்டு எடப்பாடி பழனிசாமி நிறையா குழப்பி விட்டுருக்கிறாரு. பார்க்கலாம். மாவட்ட செயலர் கூட்டத்தில் வந்து செயல்படுங்கிறாரு. மாவட்ட செயலர்கள் வந்து செயல்படுறேன்னு சொல்லி கொஞ்சம் ஆர்வம் மிகுதியாக ராஜேஷ் மாதிரி செயல்பட்டு அவர் மேலே வழக்கெல்லாம் பதிவு பண்ணோன்னா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம்லாம் கூட தெரிவிக்கல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பட போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.